அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரிக்கு. எதற்காகனா, உலக இரத்த தான கொடையாளர் தினம் கடந்த ஜூன் 14ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தொடர் தன்னார்வ இரத்த கொடையாளர் விருது பாராட்டுச் சான்றிதழ் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் திருக்கரங்களால் பெற்றோம். மேலும் உதவிய மருத்துவக் கல்லூரி டீன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விருது தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் மற்றும் என் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இரத்த தானம் செய்ய 18 வயதுக்கு மேல் உள்ள ஆண் பெண் அனைவரும் இரத்த தானம் செய்யலாம். உடல் ஆரோக்கியம் இருக்கிறவர்கள் 50 கிலோக்கு எடை அதிகமாக உள்ள 18 வயதுக்கு மேல் உள்ள ஆண் பெண் இரத்த தானம் செய்யலாம். உதிரம் கொடுப்போம், பல இன்னுயிர்களை காப்போம் என்று நன்றியுடன் ஏ சேவரத்னா ஏ சிதம்பரக்குமார், தலைவர், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள். உதிரம் கொடுப்போம், உயிரை காப்போம்.